அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஒரு பொண்ணுக்கு மேரேஜ் ஆகி 7-8 வருஷம் ஆயிடுச்சுங்க. பையன் வந்து நல்ல ஒரு தொழில் பண்ணுறான். இறைவன் வந்து அவனுக்கு ஒரு நல்ல இது கொடுத்துருக்கான். பொண்ணும் இப்போ தான் தட்டு தடுமாறி அந்த பொண்ணுக்கு இந்த செய்வினைகள் அப்படி இப்படின்றதெல்லாம் அந்த காலகட்டங்கள்ங்க. அதுலெல்லாம் ரொம்ப நான் துவண்டு துயரப்பட்டு வாழ்க்கையே இழந்து நீ கடவுள் என்னை எடுத்துருவாங்கிற லெவலுக்கெல்லாம் நான் போன காலங்களும் உண்டு. ஆனால் அந்த வேலையிலையும் அந்த கடவுள் வந்து இறைனா நமச்சிவாயா நமச்சிவாயான்னு சொல்லிகிட்டே இருப்பேன். அந்த நமச்சிவாயும் என்னை காப்பாத்துச்சு அப்படிங்கிறது வந்து எனக்குள்ளார ஒரு மன சாந்தம் இருந்துக்கிட்டே இருந்ததுங்க. கடைசியில் இந்த வீடியோவை பார்க்கும்போது தான் ஐயாவை ஒரு நாள் பார்த்தா எனக்கு இது தெளிவு கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னு உள்மனம் என்னிட்ட சொல்லிக்கிட்டே இருந்ததுங்க. ஏன்னா சுமைகள் 2 சுமை என் தலையில் இருக்குது அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம். இந்த பாடம் வாங்கினதுக்கு பின்னால் தான் எனக்கு அதுக்கு ஒரு தீர்வு. அப்படின்னா இது கடவுள் பார்த்துக்குவான், நம்மளுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை. நம்ம இறைவனை தேடணும், இறைவனை தேட தேட நம்மளுக்கு நல்ல வழிகள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை என்னுள்ள இந்த 2 மாதம் ஆச்சுங்க ஐயா நான் வாங்கி. போன வாட்டி நான் இந்த மலேசியாக்காரங்க வந்திருந்தப்போ தான் நான் வந்து உங்களை பார்த்தேன். அப்போ பார்க்கும்போது என்னுள்ள அந்த கடவுள் வந்து உங்களை பார்க்க வச்சது வந்து உங்களை கடவுளாக என்கிட்ட காட்சி தந்தார். அதனால நான் உங்களை பார்த்து உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு அலமோதி தெரிஞ்சேன். நான் கடைசியில் நீங்கள் வந்து உட்கார்ந்து பேசும்போது உங்களோட இதை கேட்ட உடனே என்னை அறியாமல் என் உள்ளத்துல இருந்து அத்தனையும் நான் கொட்டிட்டு போயிட்டேன். அப்போ வந்து எனக்கு உள்ளே இருந்த அந்த குமரல் தான் என்கிட்ட இருந்ததே தவிர ஒரு தெளிவு இல்லை என்கிட்ட. ஐயாவை பார்க்கும்போது அந்த உருவத்தில் நான் கடவுளை உண்மையில் அந்த கடவுளை எனக்கு காட்சி தந்துட்டாருங்கிற ஒரு சந்தோஷம் என்னை அறியாத இருந்ததுங்க. இன்னைக்கு அதில் ஒரு அமைதி, ஒரு தெளிவு, உங்கள் கூட வந்து பேசுறதுக்கான ஒரு பக்குவம் எல்லாத்தையுமே எனக்கு வந்து இந்த பாடம் தந்ததுங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷமா.
இடையில ஒரு சின்ன பிரச்சனையும் கூட எனக்கு வந்ததுங்க ஐயா.
ஏன்னா நான் அதுக்கு தான் பல பேருக்கு சொல்லின்னுக்கிறேன். மனசில் வந்து மனுஷனுக்கு கண்ணு காது இது ரெண்டும் ரொம்ப பொல்லாதது. யார் எதை சொன்னாலும் வலிச்சு வச்சுக்கும், எதை பார்த்தாலும் அதை எடுத்து வச்சுக்கும் மனசில். இதை வைக்கும்போது மனசுக்குள்ளே தன்னறியாமையே தனக்கே தெரியாமல் பல குழப்பங்கள் ஏற்பட்டுட்டு வருது. அப்போது இது மனசை விட்டு போனால் தான் அந்த குழப்பம் போகும். மனசுக்குள்ளே அது இருக்கிற வரைக்கும் நம்மளை குழப்பிக்கினே இருக்கும், அதிகமாகிக்கினே இருக்கும். எண்ணங்கள் சேர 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 சேர. அதனால தான் நான் சொல்லியிருப்பேன், எண்ணங்கள்ன்றது ஒரு நாளைக்கு 1 கோடி வரும்.
கருத்துக்கள்னு சிலது வரும். கருத்துக்கள் என்றது மனசுக்குள்ளே நின்றுடும், எண்ணங்கள் என்றது கலைஞ்சு போயிடும். அப்போது இந்த எண்ணங்கள் வந்து கூட சேர சேர இந்த முள்ளை போய் பூந்ததுன்றது அதிகமாகிக்கினே இருக்கும். அதிகமாக ஆக ஒரு நிம்மதியை இழந்துடும் மனுஷனுடைய வாழ்க்கையில். அதனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னா இந்த பாடத்தை சீராக பண்ணிங்கன்னா அது தானாகவே வெளியே போயிடும். வெளியே போயிடுச்சுன்னா மனசு காலி ஆகிடும். காலி ஆகி போச்சுன்னா பிரச்சனையே இருக்காது. அதனால் அந்த பாடத்தை வாங்குங்க, நல்லா பண்ணுங்க. நீங்கள் எந்த செயலுமே நம்ம கையில் இல்லை. மனிதன் 10 பேர் ஒரு இடத்துல வாழறோம், 10 பேரில் ஒருத்தர் நல்லா இருக்கிறாங்க, ஒரு சிலர் ஒரு மிதமாக இருக்கிறாங்க, ஒரு சிலர் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது ஏன் கடவுளை இத்தனை பேருக்கு வேற்றுமையாக இப்படிலாம் ஒருத்தரை துன்பப்படுத்து, ஒருத்தரை நல்லா இருக்க வச்சு, ஒருத்தரை வந்து இழிவாக்கி, இதெல்லாம் கடவுள் வேலையா? இதெல்லாம் நம்ம சிந்திக்காமையே நமக்கு சொல்லாமையே நம்மளை கெடுத்துட்டாங்க முன்னோருங்க. அந்த சாமி கூடவே இவங்க என்னமோ தெரிஞ்ச மாதிரி பேசி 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 கடவுள்ன்ற பேரையே கெடுத்து இவங்களையும் கெடுத்து விட்டுட்டாங்க. இது கடவுளுக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது. கடவுளுக்கு என்ன, நம்ம கஷ்டப்படுறோன்னா கடவுளுக்கு நம்ம பகையா? இல்லை ஒருத்தன் நல்லா இருக்கிறான்னா அவன்னா கடவுளுக்கு உறவா? கிடையாது. நான் இந்த பிறவியில் நான் என்ன செய்துன்னுக்கிறேன், அதுக்கு தான் தலையெழுத்துன்னு ஒன்று வச்சிருக்குது. நான் என்ன செய்துன்னு இருக்கிறேன் அதையெல்லாம் என்னுடைய மரண காலத்தில் நான் எழுதி வச்சுக்கிறேன். அப்போ இதுக்கு ஏற்ற மாதிரி தான் அடுத்த பிறவியில் நான் வாழப்போகிறேன். இந்த பிறவியில் நான் செய்த நன்மைக்கு ஏற்ற மாதிரி அடுத்த பிறவியில் சுபிட்சமான வாழ்க்கை வாழப்போகிறேன். இந்த பிறவியில் நான் செய்த தூய்மை, நான் செய்த அட்டுழியம், நான் செய்த அக்குறும்புக்கு ஏற்ற மாதிரி அடுத்த பிறவியில் கஷ்டப்பட போகிறேன். ஆனால் இந்த பிறவியில் நான் செய்தது அடுத்த பிறவியில் ஞாபகம் இல்லை எனக்கு. இல்லாதால நான் என்ன சொல்கிறேன், நான் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு கேள்வி கேட்டுன்னு தெரியுமே தவிர இந்த கஷ்டத்துக்காக காரணம் நான் தான் செய்திருப்பேன் அப்படின்னு உணர்றது கிடையாது. உணராதால வர விளைவுகள் தான் இந்த கேள்விகள் வர்றது. அப்போது எதுவுமே நம்ம கையில் இல்லை, எல்லாமே இறைவனை சார்ந்தது அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா உனக்கு துன்பம் கிடையாது. இதை நான் செய்தனே, இதை நான் செய்தனே, இதை நான் செய்து சரியா வரலையா, அதை நான் செய்த சரியா, எனக்கு மட்டும் ஏன் எனக்கு, இப்படியே உன்னையே சார்ந்து இருக்கும்போது தான் மன உறுத்தல் வந்துடும். அதனால உங்களை சார்ந்து இருக்காதீங்க. எல்லாமே நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் இறைவா உன்னால தான் நான் வாழ்ந்துன்னுக்கிறேன், உன்னால தான் நான் செய்கிறேன், உன்னால் தான் நான் வாழறேன், நீயே எல்லாத்துக்கும் அடிப்படைன்னு விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த மனசு லேசாயிடும், மனபாரம் இருக்காது.
அடுத்துங்க ஐயா, பையனுக்கு பொண்ணு ஒன்று பார்த்துட்டு இருந்தேங்க ஐயா. ஒவ்வொரு இடத்துல பொண்ணு போய் பார்க்குற இடத்துலையும் வந்து கவர்மெண்ட் வேலை இருந்தால் தான் உங்களுக்கு பொண்ணு அமையும் அப்படின்னே சொல்கிறாங்க.
எனக்கு அது ரொம்ப பாரமாக இருந்துக்கிட்டு இருந்தது. இப்போ நான் என்ன நினச்சேன்னா, ஒரு ஜாதகம் பார்த்தாலும் அவன் சொல்கிறான், எதேதோ சொல்கிறான், இந்த ஜாதகம் பொருந்தும், இந்த ஜாதகம் பொருந்தலை, இது பொருந்துது, இதை நீங்கள் போய் பாருங்கள், இது அமையும் நல்லா பேசுகிறாங்க. அப்படி போய் பார்க்கும்போது அந்த நிகழ்வு நடக்கிறதே இல்லை. கடைசி எனக்கு ரொம்ப வருத்தாயி தான், இனி ஜாதகமும் நான் பார்க்கல, ஒன்றும் பார்க்கல, ஐயா தான் எனக்கு தீர்வு அப்படிங்கிற லெவலில் தான் நான் உங்களை நாடியும் வந்தேன். எனக்கு அதில் கொஞ்சம் மன அமைதி கிடைச்சதுனால ஒரு வரன் வந்து அவங்களும் ஜாதகம் நான் பார்க்கல.
கல்யாணம்ன்றதம்மா காலம் கூடி வரணும்.
சரிங்க ஐயா.
ஒரு வக்கீல் திருவள்ளங்காட்டில் வக்கீல் படிச்சிருக்கிறாரு, நல்ல செல்வாக்கு, நல்ல வசதிக்குது. ஆனால் பொண்ணு கிடைக்கல. அவர் என்ன சொல்கிறது? என்கிட்ட வந்து சொன்னார். நான் சொன்னேன்ப்பா நான் புரோக்கர் கிடையாது, நான் பொண்ணு பார்த்து கொடுக்கறதுக்கு, நீ முயற்சி பண்ணு. இத்தனைக்கும் அந்த திருவாலங்காடு சிவன் கோயிலில் அவர் இந்த கல்யாணம் ஆகாதவங்களாம் சனிக்கிழமானா ஃபங்க்ஷன் விழா பண்ணுறாரு அங்கே. ஆனால் அவருக்கு கல்யாணம் ஆகலை, வயசு ஏறிக்கினே போகுது. 2-3 பொண்ணு பார்த்தாங்க, அவருக்கு கொஞ்சம் வயசு ஜாஸ்தி ஆகுதுன்ட்டாங்க. இந்த வக்கீல் நல்ல வசதி இருக்குது, இருந்தால் கல்யாணம் பண்ணல. காரணம் என்ன? கல்யாணம் கூடணும். ஒன்றுமே இல்லை, யாரும் பொண்ணும் பார்க்கல புள்ளியும் பார்க்கல, திடீர்னு நினச்சிக்கிறான் ஒரு பையன் ஒரு பொண்ணை இழுத்துன்னு ஓடி போடுறான். அப்போ எப்படி இப்போ நடந்தது அது?
இறைவன்
கல்யாணம்ன்றது அந்த பருவம் கூடணும், கூடினால்தான் அது செட் ஆகும். அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் காத்துக்கின்னு இருக்கணும், அவசரப்படக்கூடாது.
அந்த வரன் அமைஞ்சிருச்சுன்னா நான் உங்ககிட்ட கூட்டிகிட்டு வரேங்க.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஆத்மா.
பாதம் ஏன் அவ்வளோ சின்னதாக வச்சுருக்கிறோம்? மூர்த்தி எவ்வளோ பெருசாக ஆனாலும் அது சிறப்பு, பாதம் எவ்வளோ சிறுசானாலும் சிறப்பு. ஏன் அவர் எவ்வளோ பெரிய செருப்பு போடுவாரோ அவ்வளோ பெரிய பாதத்தை அங்கே வச்சுருக்கலாம், ஆனால் வைக்கல. காரணம் என்னென்னா, சிற்ப சாஸ்திரத்தில் ஒரு விஷயம் பண்ணால் அதை அந்த இலக்கணத்தோடு பண்ணணும், இல்லைன்னா அதை பண்ணக்கூடாது. எனக்கு நம்பிக்கை இருக்குதா இல்லைன்ற விஷயம் இல்லை, நான் அந்த வேலையை பண்ணுறேன்னா அந்த வேலையில் ஒரு ஒழுங்கு வேணும். அப்போது நான் ஒரு தெய்வமாக பார்க்குறேன், தெய்வத்துக்கான பாதத்தை நான் வைக்க போகிறேன் முடிவு பண்ணியாச்சு. அப்போது சாஸ்திரப்படி, சிற்ப சாஸ்திரப்படி அப்படின்னா அந்த சிலை எவ்வளோ பெருசானாலும் சிலைக்கு பெருசு சிறப்பு, பாதம் எவ்வளோ சிறுசானாலும் அந்த பாதத்துக்கு சிறப்பு. அந்த பாதம் கூட எப்படியாப்பட்ட பாதம் அப்படின்னா, பாதம் பார்த்தோன்னா அடிப்பீடம் கோணையாக இருக்கும். ஏன் அடிப்பீடம் வந்து கொஞ்சம் கிராஸாக இருக்கும், மேலே தாமரையிலேருந்து வர பாதம் தான் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஏன் பண்ணுறது பண்ணுறீங்க, ஒரு நல்ல கல்லில் பண்ண வேண்டியதானே அப்படின்னா, அது நல்ல கல்லுன்றதுனால தான் அப்படி பண்ணியிருக்கிறோம். ஆண் தெய்வங்களை எந்த கல்லில் பண்ணுவாங்களோ அந்த கல் தான் எனக்கு வேணும். கண்டிஷன் 1, ஆண் தெய்வத்தை எந்த கல்லில் பண்ணுவீங்களோ அந்த கல்லில் தான் நான் பாதம் செய்யணும். பெண் தெய்வங்களை பண்ணக்கூடிய கல்லில் பாதம் பண்ணக்கூடாது. அழி கல்லுலையும் எனக்கு பண்ணக்கூடாது.
இவ்வளோ கண்டிஷனுக்கு அப்புறம் தான் அந்த இடம். சரி சாமி, நீ சொன்னதெல்லாம் ஓகே, ஆனால் நீ சொல்லக்கூடிய கல் பெருசாக இருக்குது, செலவு ஜாஸ்தி ஆகும். சிறுசாக ஒன்றுக்குது, ஆனால் பீடம் கிராஸ் ஆகும். ஆனால் பாதத்து மலர்லேருந்து எல்லாம் கரெக்டாக வரும். பீடம் கிராஸ் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த கல்லில் தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு வேலை எடுத்தால் அந்த வேலையை முழுமையாக சிறப்பாக பண்ணணும். இதுதான் ஐயாவோட செயல். இல்லை எப்படின்னா பண்ணாத போயிடு, அதை நானே பார்த்துக்கிறேன்றார். அந்த மாதிரி ஐயாவுக்கு ஒரு விஷயம் பண்ணுறோன்னா அவ்வளோ சிறப்பாக யோசனை பண்ணி ஒரு விஷயத்தை இவ்வளோ பாடுபட்டு தான் பண்ணியிருக்கோம். அப்போ அங்கே பண்ணதே பாதம் சின்னதாக இருக்கிறதுக்கு காரணமே அது சிறப்பு பெருசுன்றதுக்காக தான் அவ்வளோ சின்னதாக பண்ணியிருக்கோம். புரியுதுங்களா? ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு காரண காரியங்கள் உண்டு.
சாமி நம்ம nithyananda சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம nithyananda சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம nithyananda சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம nithyananda சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம nithyananda சாமி சரணம் பாடு.